சர் ஜேம்ஸ் ஜார்ஜ் ஃப்ரேசர்ன்றவர் உலகம் முழுக்க பயணம் செஞ்சு ஆதி காலத்து மனிதர்களோட சடங்குகளை இன்றைய காலகட்டம் வரைக்கும் தொடர்ந்து செய்யப்படுறது சம்பந்தமா ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவர் சில நிகழ்வுகளை சேகரிச்சு தி கோல்டன் போ அப்படின்ற ஒரு புத்தகமா எழுதி அந்த புத்தகத்தை பன்னிரெண்டு பாகமா தொகுத்து வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, மனிதர்கள் செய்யக்கூடிய சில சடங்குகளுக்கு மந்திர ஆற்றல் இருக்கிறதாகவும் ஆதி மனிதர்கள் அது மேல தீராத நம்பிக்கை உடையவர்களாகவும் இருந்திருக்காங்கன்னும், அதனாலதான் தண்ணீர் பீச்சடிக்கிறது மாதிரியான சில மந்திர சமய சடங்குகளை முன்னோர்கள் செஞ்சு வந்ததாகவும் சொல்றாரு. இந்த சடங்குகளுக்கு பேரு பாவனை சடங்கு, அதாவது இமிட்டேட்டிவ் ரிச்சுவல்னு பேரு. பாவனை சடங்கு அப்படின்றது தனக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அது வேணும்னு நினைக்கிற பட்சத்துல அதே மாதிரியே நம்மளும் பாவனை செய்யறது தான் இந்த இமிட்டேட்டிவ் ரிச்சுவல். வசந்த காலம் அல்லது இலைவேநீர் காலத்துல நடைபெறக்கூடிய பாவனை சடங்கு பத்தி பார்க்கலாம். வெப்பத்தை தணிக்கிறதுக்காக தண்ணீர் தேவை. அதனால தண்ணியை ஊத்துனா மழை நீரை பெறலாம்ன்றது ஒரு பாவனை சடங்கு. ஆரம்ப காலத்துல மனிதர்கள் ஒருத்தர் மீது ஒருத்தர் தண்ணியை ஊத்தி சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வழிபட்ட தெய்வத்தின் மீது தண்ணியை ஊத்துனாங்க. கடவுள்கள் மீது நம்ம தண்ணீரை ஊத்தும் போது கடவுளும் நம்ம மேல தண்ணீர் ஊத்துவார், அதாவது மழை பொழிய வைப்பாருன்றது ஆதி காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. மனிதர்கள் வேட்டையாடக்கூடிய காலகட்டத்திலிருந்து உருவாகி வேளாண் சமூகத்து வரைக்குமே நிலை பெற்று இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையா இருக்கு. இன்னைக்கு நவீன காலத்திலையும் இந்த நம்பிக்கைன்றது நம்ம எல்லாருமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். வடநாட்டுல ஹோலி பண்டிகை சமயத்துல ஒருத்தர் மீது ஒருத்தர் தண்ணீர் பீச்சு அடிப்பாங்க. தமிழகத்துல சித்திரை திருவிழா அப்பவும் தண்ணீர் பீச்சுதல்ன்ற ஒரு நேர்த்தி கடன் செலுத்தப்படுது. இதே மாதிரி தாய்லாந்துல சோங்க்ரான்ற வருடப்பிறப்பு அன்னைக்கு தண்ணியை பீச்சடிக்கிறதும் ஒரு வழக்கமா இருக்கு. பாலி மொழியில இருக்கக்கூடிய சொங்கிராந்துன்ற வார்த்தை தான் சமஸ்கிருதத்துல சங்கராந்தின்னு சொல்லப்படுது. இதே தான் தமிழக கிராமங்கள்ல சாங்கியம்னு கூட சொல்றோம். இந்தியால பௌத்தத்தை பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள்லையும் இப்படிதான் தண்ணீர் பீச்சடிக்கக்கூடியது ஒரு பாவனை சடங்கு நடத்தப்படுது. அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள்ல வருஷம் முடியிற சமயத்துல அதோட கடைசி மூன்று நாட்கள்லையும் தண்ணீர் பீச்சக்கூடிய ஒரு சடங்கு நிகழ்த்தப்படுது. இந்தியாவோட அண்டை நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ்லையும் சிட்டாங் மலைப்பகுதியில வாழ்றவங்க எல்லாருமே தண்ணீர் பீச்சக்கூடிய ஒரு பாவனை சடங்கை இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பாவனை சடங்கு இத்தனை சமூகத்தாலையும் செய்யப்படுறதுக்கு ஒரே காரணம் நம்ம தண்ணீர் பீச்சடிக்கிற மாதிரி கடவுளும் இந்த பூமிக்கு மழை கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை தான். பௌத்த சமயம் உண்டானப்போ அதற்கு முன்னாடி இருந்த சில நாட்டுப்புற சடங்குகளையும் பழக்க வழக்கங்களையும் சில சடங்குகளையும் ஏத்துக்கிட்டு தான் அந்த சமயம் உண்டாகி இருக்கு. இதுக்கப்புறம் அந்த சமயம் மகாயானா ஹீனயானான்ற ரெண்டு பகுதியா பிரிஞ்சிருக்கு. மகாயானா ஹீனயானான்னு பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பூர்வீக சடங்குகள் எல்லாமே ஹீனயானா பிரிவுக்கு கீழே வந்துடுச்சு. ஒருத்தர் மீது ஒருத்தர் தண்ணீர் பீச்சு அடிக்கிறதுன்றது சாதாரண மக்களோட விருப்பத்துக்குரிய சடங்குல ஒன்னா இருந்ததால பௌத்தம் பரவி இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாத்துலயுமே இன்னைக்கு இந்த தண்ணீர் பீச்சடிக்கக்கூடிய நிகழ்ச்சின்றது நடந்துட்டு இருக்கு. தமிழகத்துல சைவம் வைணவம்னு ரெண்டு சமயங்கள் பேரரசர்கள் ஆதரவோட பக்தி இயக்க காலத்துல ஆளுமை செலுத்துச்சு. அதே நேரத்துல சமய பூசல்கள் ஏற்பட்டு பௌத்தமும் சமண சமயமும் வெளியேறிட்டாங்க. இப்போ பௌத்த துறவிகள் மலைகளுக்குள்ள ஓடி ஒளிஞ்சு சித்தர்களாகிட்டாங்க. சமணர்கள் கழுவேற்றப்பட்டாங்க.
இதுல மீதி இருந்த சமணர்கள் எல்லாம் சைவத்துக்கு மதம் மாறிட்டாங்க. பௌத்த விகாரங்கள் பெருமாள் கோயில்களாகவும் சமணர்கள் ஆதிநாதர் மற்றும் ஆதிசிவன் கோயில்களாகவும் மாற்றம் பெற்றுருச்சு. பௌத்த கோயில்கள் எல்லாமே பெருமாள் கோயில்களாக மாற்றப்பட்டதால பௌத்த சமயத்தோட ஒரு பழக்க வழக்கமா இருந்த தண்ணீர் ஊற்றுதல்ன்ற நிகழ்வு பூர்வ சடங்குகள்ல ஒன்னா பல பெருமாள் கோயில்கள்ல இன்னைக்கும் நடைமுறைப்படுத்தப்படுது. பௌத்த சமயம் முழுசா பரவி இருக்கக்கூடிய தாய்லாந்துலையும் இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள்லையும் தண்ணீர் பீச்சக்கூடிய இந்த சடங்கு இன்னைக்கு வரைக்கும் நிகழ்த்தப்பட்டுட்டு வருது. தமிழ்நாட்டுல மதுரை வைகை கரையில் உள்ள பெருமாள் கோயில்கள்ல சித்திரை முழு நிலா நாள் அன்னைக்கு, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் வைகை ஆத்துல இறங்குறதுக்காக ஒரு பாவனை சடங்கு கொண்டாடப்படுது. இந்த இடத்துல இறங்குதல்ன்ற வார்த்தைக்கு ஆத்துல இறங்குறதுன்ற அர்த்தம் மட்டும் கிடையாது. கார்மேக வண்ணனா இருக்கக்கூடிய பெருமாள் மழையா வந்து இறங்குவாருன்ற ஒரு நம்பிக்கையும் மக்கள் கிட்ட இருக்கு. அன்னைக்கு அவர் உடுத்தி வரக்கூடிய பட்டாடை பச்சையாக இருந்துச்சுன்னா நல்ல மழை பெஞ்சு நாடு செழிக்கும்னு கிராமத்து மக்கள் நம்புறாங்க. இது ஆதிகால சடங்குன்றதால இதுல பட்டணத்து மக்களை விட கிராமத்து மக்களே அதிகமா பங்கேற்பாங்க. இதுல கிராமத்து மக்கள் அவங்களோட பங்கா, அதாவது காணிக்கையா கோட்டை நெல்ல நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய வழக்கமும் இங்க இருக்கு. நெல் கொடுக்கறதோட மட்டும் இல்லாம உயிரின பொருட்களான சேவல், மாடு போன்ற பொருட்களையும் இந்த பெருமாள் கோயிலுக்கு நேர்ந்து விடுறாங்க. தாய்லாந்துலயும் தமிழகத்திலையும் தண்ணீர் பீச்சுற சடங்கு கொண்டாடப்படுறதுல சில ஒற்றுமைகள் இருக்கு. தாய்லாந்துல சித்திரை முதல் நாள் அன்னைக்கும் தமிழகத்துல சித்திரை முழு நிலா நாள் அன்னைக்கும், அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் இந்த விழா கொண்டாடப்படுது. சித்திரை முதல் நாள் அன்னைக்கு தாய்லாந்தோட வருடப்பிறப்பு. அன்னைக்கு அவங்க கடவுளா நினைக்கக்கூடிய புத்தர் சிலை மீது தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க. மதுரை சித்திரை திருவிழாவுல வைகை ஆத்துல ராமராயர் மண்டகப்படியில கள்ளழகர் மீது ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு பக்தர்கள் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க. அப்போ அழகர் வர்ணிப்புன்ற வர்ணனை பாடலை பாடி வட்டமா நின்னு ஆடுறாங்க. இது ஆதிகால பண்பாட்டுக்குரிய ஆட்டமும் பாட்டமும் சேர்ந்த ஒரு வினோதமான வழிபாடு. அழகர் வர்றதுக்கு முன்னாடி இரவு முழுக்க பக்தர்கள் ஒருத்தர் மீது ஒருத்தர் தண்ணி பீச்சுற நிகழ்ச்சி நடக்கும். தாய்லாந்துல புத்தர் சிலை மீது தண்ணீர் ஊத்துனதுக்கு அப்புறம் புத்த பிட்சுகளுக்கு உணவு கொடுப்பாங்க. அதே மாதிரி மதுரையில கள்ளழகர் இறங்கக்கூடிய எல்லா மண்டபங்கள்லையும், அதாவது திருக்கண்கள்லையும் பெருமாள் பக்தர்களுக்கு சித்திரா அன்னங்கள் வழங்கப்படுது. சித்திரை பௌர்ணமிக்கே உரிய சிறப்பு அன்னமான புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரியான சாதங்கள் அன்னதானமா வழங்கப்படுது. தாய்லாந்துல இந்த சித்திரை முதல் நாள் அன்னைக்கு விலங்குகளும் பறவைகளும் விடுவிக்கப்படும். அதே மாதிரி மதுரையில கள்ளழகர் கொக்குக்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய சடங்கும் நடக்கும். தவள உருவுல இருக்கக்கூடிய மண்டூக மாமுனிக்கு சாப விமோச்சனம் கொடுக்கக்கூடிய சடங்கும் ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். ஒரு கொக்கை பிடிச்சு கட்டி வச்சு கள்ளழகர் அம்பு விடுற மாதிரி பட்டர் பாவனை செய்வாரு. அதே நேரத்துல கட்டி வச்சிருக்கப்படக்கூடிய கொக்கோட கால் கட்டை அவிழ்க்கப்படுறதால அந்த கொக்கு பறக்கும். இந்த பாவனை சடங்கு இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டு தான் இருக்கு. இந்த சடங்குகள் பாவனையா நடத்தப்பட்டாலும் இன்னைக்கும் அமோக வரவேற்பை மக்கள் கிட்ட பெற்றுட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இன்றைய காலகட்டங்கள்ல இந்த பழக்க வழக்கங்கள் நவீனமயமாகி சமூக வலைத்தளங்கள்ல மழை சம்மந்தப்பட்ட படங்களை அனுப்பி அதை ஷேர் பண்றதால ஸ்ப்ரெட்டிங் பாசிட்டிவ் தாட்ஸ்ன்றது மூலமா நம்பிக்கைன்றது புதிய வடிவம் பெற்றிருக்கு. ஆக மொத்தம் ஆதி மனிதன் மந்திர சடங்குகளுக்கு அழிவே கிடையாதுன்றது இது மூலமா நமக்கு ப்ரூவ் ஆயிருக்கு. காலங்கள் எவ்வளவு நவீனமானாலும் நம்ம கொண்டாடக்கூடிய சடங்குகளும் நவீன முறையில மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே தான் வருது.